சரி, என் மக்கள்.
யாத்திரை நிறைவு நாள்ல பிரதமர் வரதா சொல்லியிருக்கீங்க. அப்போ வரும்போது இந்த பாஜக தமிழகத்தில் இந்த கூட்டணி கட்சி தலைவர்கள்லாம் ஒருங்கிணைத்து அந்த கூட்டம் நடக்குமா சார்?
இன்னைக்கு நீங்கள் டைம்ஸ் now survey பார்த்தீங்களான்னு தெரிலண்ணே. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கட்சியாக 21% வாக்கு வாங்குது. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி டைம்ஸ் நவுடைய இன்னைக்கு சர்வே பார்த்தீங்கன்னா 21% பாரதிய ஜனதா கட்சி வாக்கு வாங்குதுண்ணா. இன்னைக்கு ரிசல்ட் இன்னைக்கு அவங்க இப்போ தான் அப்டேட் பண்ணி போட்டுட்ருக்காங்க. தமிழகத்தில் பெரிய கட்சிகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளி இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு. நான் முதல்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறதுனா, எங்களுடைய வேலையை கம்பீரமாக எந்தவித சலனமும் இல்லாமல் தொண்டர்கள் கீழே செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அது வெளியிருந்து பார்த்தா தெரியறதில்ல. பூத்து வேலைகள் அற்புதமாக நடக்குது. பிரதமருடைய மனதின் குரல் நிகழ்ச்சி மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போன மாதம் ஞாயிற்றுக்கிழமை, கடைசி ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20,000 பூத்தில் கேட்டிருக்காங்க. ஸோ எங்களுடைய வேலைகள் சைலண்ட்டாக எல்லா இடத்துலையும் நடந்துக்கிட்டு இருக்கு. மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம் அவர்களுக்கு தெரியும், 2024 தேர்தலில் பாரத பிரதமர் அவர்கள் தான் வெற்றி பெறப் போகின்றார் என்பது தெரியும். நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறேங்கண்ணா, we are quietly confident. களம் மாறுது. இன்னைக்கு 189 தொகுதிகளை யாத்திரையில் கடந்திருக்கோம். 189 இடத்துல பேசியிருக்கோம். கூட்டணிங்கிறதுனா ஒரு விஷயத்துக்கு பார்த்தீங்கன்னா கார்ட் ஹார்ஸ், ஒரு குதிரை ஒரு வண்டி இழுக்கணும். வண்டி வந்து குதிரை தானே வண்டி இழுக்குமோ தவிர வண்டி வந்து குதிரை இழுக்க முடியாது. கூட்டணியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி தெளிவாக இருக்கின்றோம். இது எங்களை பலப்படுத்திக் கொள்வதற்கான நேரம். கடந்த 6 மாதம், 1 வருஷம், 2 வருஷம், 3 வருஷம், 4 வருஷம் பாரதிய ஜனதா கட்சி எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். அது குதிரை மாதிரிங்கண்ண. கூட்டணிங்கிறது வண்டி மாதிரி. குதிரை வண்டி இழுக்கணுமோ தவிர கூட்டணி வந்து பாரதிய ஜனதா கட்சி இழுக்கணும்னு நினைக்கக்கூடாதுங்கண்ணா. அதனால் எங்களுக்கு தெளிவாக இருக்கின்றோம், பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது, எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். The horse has to pull the chariot, the chariot can never pull the horse. ஆங்கிலத்தை சொல்வது போல இன்னும் 4 வாரங்கள் இருக்கு முழுமையாக. 2019 ஸ்கெடியூல் படி பார்த்தீங்கன்னா மாடல் கோட் ஆஃப் கண்டக்ட் 2019 வந்த மாதிரி மறுபடியும் அதே மாதிரி வருதுன்னா எக்ஸாம்ஸ் எல்லாம் கணக்கு பண்ணீங்கன்னா மார்ச்சில் வரலாம். அப்படி இருக்கும் பொழுது எல்லா கட்சிகளும் தங்களுடைய நிலைப்பாடு, காலையிலேருந்து நீங்கள் tv யில் போடுறீங்க, ஒரு ஒரு கட்சியுமே இன்னைக்கு கூட்டம் போட்டிருக்காங்க, தங்கள் நிலைப்பாடுகளை தெரிவிக்கிறாங்க. இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி எங்களுடைய முக்கியமான வேலை கட்சியை பலப்படுத்துவது. அதிலே முழு மூச்சாக உயிரை கொடுத்து எல்லாம் இறங்கியிருக்கும், உயிரை கொடுத்து இறங்கியிருக்கும். அதனால் கூட்டணி எல்லாம் வருகிற நேரத்தில் பேசுவீங்கன்னா பார்ப்பீங்க, அந்த ஷேப் அண்ட் ஃபார்ம் எல்லாம் அது பாட்டுக்கு அமைஞ்சிருங்க. அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா எல்லா கூட்டணி தலைவர்களுமே நம்முடைய மதிப்பு மிகுந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே மிக தெளிவாக இருக்கின்றார்கள். ஒரு வலிமையான நாடு வேணும், அதே நேரத்தில் ஒரு அற்புதமான தமிழ்நாடு உருவாகணும். நீங்கள் பாருங்க, இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சரின் மீது கிட்டத்தட்ட 70-80% அதிருப்தி இருக்கு. எல்லா கருத்து கணிப்புகள் எதெல்லாம் போட்டிருக்காங்களோ 70-80% அதிருப்தி இருக்கு அவருடைய ஆட்சியின் மீது. அதனுடைய வெளிப்பாடு நிச்சயமாக 2024 பாராளுமன்ற தேர்தலில் தெரியும். அதனால கூட்டணியை பொறுத்தவரை பெரிதாக நாங்கள் கவலைப்படவில்லை. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் பெருசாக கவலைப்படல.
குதிரை தான் ஒரு வண்டி இழுக்க வேண்டுமோ தவிர வண்டி குதிரை இழுக்க முடியாது. இது பாரதிய ஜனதா கட்சி தன்னை பலப்படுத்திக் கொள்ள வேண்டிய நேரம். அதை தான் எல்லா கட்சிகளும் பண்றாங்க. எல்லா கட்சிகளும் அமைப்பு வேலைகள் செய்கிறாங்க. நாங்களும் யாத்திரை வேலைகள் செய்கிறோம், வேற வேற வேலைகள் செய்கிறோம். அதனால் இன்னும் 4 வாரங்கள் இருக்குன்னா பொறுமையாக பார்ப்பீங்க. இந்த கூட்டணி எல்லாம் ஒரு ஷேப்புக்கு ஃபார்முக்கு வந்துடும். ஒருவேளை கூட்டணி இப்போவே இல்லையா? இன்னைக்கு திமுகவுடைய கூட்டணி இன்னைக்கு இருக்குது. அதனால் என்ன பிரயோஜனங்கண்ணா? சீட் ஷேரிங் ஃபார்ம் பண்ணிட்டாங்களா? வேட்பாளர் முடிவு பண்ணிட்டாங்களா? வேட்பாளர் டிக்ளேர் பண்ண போகிறாங்களா? நாளை காலையில் அந்த வேட்பாளர் களத்துக்கு வந்து வேலையை ஆரம்பிக்க போகிறாங்களா? ஸோ கூட்டணியில் கட்சிகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பிரச்சனை முடிஞ்சுதுன்னு அர்த்தம் கிடையாதுங்கண்ணா. சீட்டு கேட்கறது அதிகம், இந்த சீட்டு கேட்குறாங்க, யாருக்குள்ள ஒருமித்த கருத்து இல்லை. அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணி அப்படிங்கிறத பற்றி இன்னைக்கு கவலைப்படலைங்கண்ணா. 2-3 வாரத்தில் அதெல்லாம் தானாக அமைந்துவிடும் என்கின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குண்ணா.
இன்று
வருகின்ற 11ஆம் தேதி ஜேபி நட்டா கலந்துக்கூடிய எண்மண் எண் மக்கள் ப்ரோக்ராமுக்கு வந்து தமிழக அரசு காவல்துறை வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்கு. எப்படி பார்க்குறீங்க
இல்லை, அனுமதி அவங்க அனுமதியெல்லாம் மறுக்கலைங்கண்ணா. காவல்துறை அவர்கள் அனுமதி மறுக்கலை. நம்முடைய தலைவர்கள் இன்னைக்கு காவல்துறை அதிகாரிகளை பார்த்தாங்க. ஒரு விஷயத்திலே பாரதிய ஜனதா கட்சி நாங்களும் தெளிவாக இருக்கின்றோம். சென்னை மாநகரத்தில் எங்களால் எந்த விதமான டிராஃபிக் ஜாம் எங்கேயும் நடக்கக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்கின்றோம். இதை கமிஷனர் அவங்ககிட்ட, டிஜிபி அவங்ககிட்ட நாங்கள் பல இடத்துல சொல்லியிருக்கோம். எங்கனால் எங்கேயுமே டிராஃபிக் ஜாம் இருக்காது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீட் எதிர்த்து திமுக கட்சிகள்லாம் அந்த 1ஆம் தேதி வாலாஜா ரோட்டில் எங்கேயும் நடந்து போனாங்க. அப்புறம் ஒரு ஒரு ஆண்டும் தலைவர்கள் பிறந்த நாளுக்காக மார்ச் ஃபாஸ்ட் ஊர்வலம் மாதிரி போகிறாங்க. இதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் டிராஃபிக் ஜாமை நிச்சயமாக உருவாக்குது. அதனால் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு நியாயம், இன்னொரு கட்சிக்கு ஒரு நியாயம் இருக்க முடியாதுங்கண்ணா. ஆனாலும் நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். எங்களால் ஒருவருக்கு கூட சென்னை மாநகரத்திலே தொந்தரவு ஏற்படக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கும். இன்னைக்கு நம்முடைய நட்டா அவர்கள் 200வது தொகுதிக்கு வர்றாங்கண்ணா. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் 234வது தொகுதிக்கு வருவாங்க. நட்டா அவர்களுடைய தேதி இன்னைக்கு முடிவாயிருச்சு. பிரதமர் அவர்களுடைய தேதியை வெகு விரைவில் நாங்கள் அறிவிக்கிறோம். இப்போதைக்கு டென்டேட்டிவாக பிப்ரவரி 25ஆம் தேதி வச்சிருக்கோம். ஆனால் நிச்சயமாக யாத்திரை நடக்கும், சென்னையிலும் நடக்கும். அது எப்படி பண்ணணும், அது இதே மாதிரி ரோட்டில் போகிறதா, மக்களை எப்படி சந்திக்கிறது, மக்களை சந்திப்பது தான் நோக்கங்கண்ணா. பிரச்சனை இல்லாமல் எப்படி சந்திக்கிறது தான் நம்முடைய தலைவர்களும் காவல்துறை அதிகாரிகளும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. காவல்துறை அவர்கள் நம்முடைய தேசிய தலைவர் அவருடைய வருகைக்கு அவங்க எந்த அப்ஜெக்ஷனும் பண்ணல, பொதுக்கூட்டத்துக்கு எந்த அப்ஜெக்ஷனும் பண்ணலை. இது மக்களுக்கு பிரச்சனை இல்லாமல் எப்படி இந்த யாத்திரையை சென்னைக்குள்ளே நடத்துறது அப்படிங்கிறத பற்றி தீவிரமாக யோசிச்சுட்டு இருக்கோம்னா. ஆனால் ஃபண்டமெண்டல் பாயிண்ட் நான் தெளிவாக இருக்கின்றேன். நான் இந்த யாத்திரையை நடத்த வேண்டிய ஒரு மனிதன் என்கின்ற முறையில் என்னால் சென்னையிலே ஒருவருக்கு கூட ஒரு சிரமம் ஏற்படக்கூடாது என்பதிலே மிக மிக தெளிவாக இருக்கின்றேன்.
சார்? இப்போ
கடந்த சட்டமன்ற தேர்தலின் பொழுது அதிமுக தலைமையிலான அந்த கூட்டணி வந்து முதற்கட்டமா பேச்சுவார்த்தையை முதலாவது அவங்க தான் தொடங்கி இருந்தாங்க. ஆனா இது வரைக்கும் அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுக தரப்புல இருந்து இந்த கூட்டணி பேச்சுவார்த்தைகளை தொடங்கல, கூட்டணி கட்சிகள் யாருமே சந்திக்கல, தனித்து விடப்பட்டிருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா அதிமுக?
நான் இன்னொரு கட்சியை பற்றி நான் கமெண்ட் பண்ண விரும்பலைங்கண்ணா. ஒரு ஒரு கட்சியும் அவர்களுடைய வளர்ச்சி, அவர்களுடைய எண்ணம், அவர்களுடைய எண்ணோட்டத்தின்படி அந்த கட்சி இருக்குங்கண்ணா. நான் இன்னொரு கட்சியை பற்றி தவறாக சொல்ல விரும்பலைங்கண்ணா. நான் இன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நான் ஒரு வருஷமாக சொல்லிட்டு இருக்கேங்கண்ணா. நீங்கள் என்னுடைய பழைய பேச்சுக்களை, பத்திரிகையாளர் சந்திப்பை நீங்கள் திருப்பி பாருங்கள். ஒரு ஆண்டாக நான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், பாரதிய ஜனதா கட்சி வளர வேண்டிய நேரம்.
பாரதிய ஜனதா கட்சி இன்னொருத்தர் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு எனக்கு டீ போடுங்க, எனக்கு காஃபி போடுங்க, எனக்கு நல்ல சாம்பார் வைங்க, எனக்கு நல்ல ரச சாப்பாடு வைங்கன்னு சொல்கிறதுக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு உரிமை இல்லைங்கண்ணா. பாரதிய ஜனதா கட்சி தன்னை வளர்த்தி கொள்ள வேண்டுமோ தவிர ஒரு வீட்டுக்கு விருந்தினராக போகலாம், ஆனால் வீட்டினுடைய ஓனராக போய் இன்னொரு வீட்டில் உட்கார முடியாதுங்கண்ணா. ஆனால் ஒரு வருடமாக 2 வருடமாக எங்களை பலப்படுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள்கிட்ட போகிறோம், ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம், போராட்டம் பண்ணுறோம், யாத்திரை நடத்துகிறோம், கடினமான பணிகளை எடுத்திருக்கின்றோம். எங்களுடைய நோக்கம் கட்சி வளரணும் வளரணும் வளரணும், அதை செய்து கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு வரக்கூடிய மக்கள் கருத்து கணிப்புகளை பார்க்கும்பொழுது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்முடைய தொண்டர்கள் தலைவர்கள் போட்டிருக்கக்கூடிய உழைப்பு இன்னைக்கு வெளியே தெரிய ஆரம்பிக்குது. இன்னைக்கு நிறைய பேர் கேட்காது, ஓ பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்துட்டாங்க, சீட்டா மாறுமா? அதையும் நான் இன்னைக்கே சொல்றேங்கண்ணா. சரித்திரம் வரலாறு காணாத அளவுக்கு 2024 பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்திலிருந்து எம்பிக்களை பெறும். ஆனால் இன்னொரு கட்சியை பற்றி எப்பொழுதுமே நாங்கள் தெளிவாக சொல்லியிருக்கோம், எங்க வீடு நாங்கள் தான் பார்த்துக்கணுமோ தவிர இன்னொரு கட்சியினுடைய வீடு எப்படி இருக்குன்னு நாங்கள் குறை சொல்ல போவது கிடையாது. இன்னைக்கு எங்கள் கட்சி பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள், மோடி அவர்களை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கின்றார்களோ அவர்கள் நம்மோடு, மக்களோடு நாம் இருக்கின்றோம். அது 2024 களம் மிக தெளிவாக இருக்கிறது. அதை நோக்கி எங்களுடைய பயணங்கண்ணா.
முதலமைச்சர் இன்று வெளிநாட்டு சுற்றுப்பயணம் முடிந்து இன்று காலை திரும்பி இருந்த பொழுது பேட்டி அளித்தப்ப என்ன சொன்னாருன்னா, பிரதமர் மோடியினுடைய உரையை பார்த்தேன் சிரித்தேன் ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காரு.
இப்போ அப்போ முதலமைச்சருக்கு ஹிந்தி தெரியுமானே?
உங்களுடைய
ஏன்னா முதலமைச்சர் ஹிந்தி கற்றுக்கிட்டாரா ஸ்பெயினில்? முதலமைச்சர் ஹிந்தி தெரியாதும்பாரு. அதனால் ஸ்பெயினுக்கு போய் முதலமைச்சர் ஹிந்தி எல்லாம் கற்றுக்கிட்டு உடனே பிரதமர் அவர்கள் லோக்சபாவில் பேசினாங்க, இன்றைக்கி ராஜ்யசபாவில் பேசினாங்க. அப்போ ரெண்டையும் உட்காந்து முதலமைச்சர் பார்த்துட்டு பிரதமர் என்ன சொன்னாருன்னு புரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு பத்திரிகையாளர் நண்பர்கள்ட்ட வந்து நான் பார்த்தேன், சிரித்தேன், ரசித்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய ஆட்சிக்கும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கும் மிகப்பெரிய வேறுபாடு இருக்கு. நாங்கள் எப்படி அரசாங்கத்தை அணுகுகின்றோம், கவர்னன்ஸ் அணுகிறோம், பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவருடைய விஷன் என்ன, அவருடைய கொள்கை என்ன, அது எல்லாமே லோக்சபா ஸ்பீச்சில் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கு ராஜ்யசபா ஸ்பீச்லையும் மிக தெளிவாக எப்படி நம்முடைய ஆட்சி மூன்றாவது முறையாக மக்கள் அன்போடு நாம் வருகின்ற பொழுது இருக்கும் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல விஷயங்களை பேசியிருக்காங்க. இந்த நார்த்து சவுத்து பிரச்சனை, குறிப்பாக இந்த டாக்ஸேஷன் பிரச்சனை எல்லாத்தையுமே நம்முடைய பிரதமர் அவர்கள் இன்னைக்கு ராஜ்யசபாவில் தொட்டிருக்காங்க, லோக்சபாலையும் தொட்டிருக்காங்க. அதனால் முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நான் ஸ்பெயினுக்கு போனேன், 10 நாள் இருந்தேன், 3440 கோடி ரூபாய் தமிழகத்திற்கு நான் வருமானம் கொண்டு வந்திருக்கேன். அண்ணா, எந்த நிறுவனம் கொண்டு வந்திருக்கக்கூடிய நிறுவனம் எல்லாம் அவங்களுடைய ஆனுவல் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்ட். ஒரு ஒரு நிறுவனமே ஒரு ஒரு ஆண்டு புதுசாக கேபிட்டல் எக்ஸ்பான்ஷன் பண்ணுவாங்க. இதற்கு ஒரு முதலமைச்சர் போகணுமா? ஒரு உதாரணம் சொல்கிறேங்கன்னா, 2022 ஜனவரியில் யோகி ஆதித்யநாத் அவர்கள் இங்கே 2023 ஜனவரியில் தமிழ்நாட்டில் இன்வெஸ்ட் யூபி நடந்த பொழுது 5 IAS officer தமிழ்நாட்டுக்கு வந்து 10,000 கோடி ரூபாய் யூபிக்கு எடுத்துகிட்டு போனாங்க. இங்கே இருக்கக்கூடிய tamil தொழிலதிபர்கள் 10,000 கோடி ரூபாய் இன்வெஸ்ட் யூபியில் போட்டாங்க. இங்கே வந்து நடந்துச்சு. நான் வந்து இன்வெஸ்டர் சமிட்டை பற்றியே பேசுனீங்கன்னா யூபி இன்வெஸ்ட்காரங்க இங்கே வந்தாங்க. 5 IAS officer 10,000 கோடி ரூபாய் தமிழகத்திலிருந்து யூபி கொண்டு போனாங்க.
3440 கோடி ரூபாய் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டுக்கு பணத்தை கொண்டு வருவதற்கு முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போகணுமா? 2 ஜாயிண்ட் செக்ரட்டரி ஆஃபீஸர் போதாதா? 2 இண்டஸ்ட்ரியல் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி போதாதா? அல்லது ஒரு டைரக்டர் போதாதா? ஆனால் முதலமைச்சர் அவர்கள் யாரை ஏமாற்றுவதற்கு இதை போல் பேசுகின்றார்கள் என்று தெரியவில்லை. இன்னைக்கு தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும், முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போய் 2 வருஷம் ஆச்சு. 6000 கோடி வந்துச்சுன்னு இதே மாதிரி விமான நிலையத்தில் இதே பத்திரிகையாளர் சந்திப்பு, இந்த பக்கம் பொன்முடி அண்ணே, இந்த பக்கம் துரைமுருகன் அண்ணே, வழக்கமா யாரு இடப்பக்கம் வலப்பக்கம் நிற்பாங்களோ அப்போ அப்படியே நின்னாங்க. 6000 கோடி சொன்னார், 2 வருஷம் ஆச்சு, 1 ரூபா வந்துச்சாங்கன்னா, 6 ரூபா வந்துச்சாங்கன்னா. ஆனால் முதலமைச்சர் அவர்கள் முதலமைச்சராக பேசும் பொழுது உண்மை இருக்கும். முதலமைச்சராக பேசும் பொழுது அந்த வரி பணத்தில் அந்த சீட்டில் உட்கார்ந்துருக்கார். துபாய்க்கு போன 6000 கோடி இல்லை, இன்னைக்கு ஸ்பெயினுக்கு போன 3440 கோடி ரூபாய் எக்ஸ்பான்ஷன் ப்ராஜெக்டை இந்தியாவில் ஆல்ரெடி இருக்கிற கம்பெனியை அவங்க ரொட்டீன் இன்வெஸ்ட்மெண்ட். ஆனால் Indian economy is growing at 7.2%. 7.2% ஒரு எக்கானமி க்ரோ ஆகுதுன்னா இருக்கிற கம்பெனிகள் பணத்தை போட்டுட்டு தான் இருப்பாங்க. அதனால் இது எல்லாம் மக்கள் நம்புவதற்கு தயாராக இல்லை. ஓ, ஏன் பிரதமர் வந்து 400ன்னு சொன்னார், ஏன் 543 சொல்ல? ஆனால் பிரதமரை பொறுத்தவரை எப்பொழுதும் நமக்கு தெரியும், 1000 நாட்களில் கடைசி வில்லேஜுக்கு நம்ம கரண்ட் கொடுக்குறோன்னு சொன்னால் 800 சில்லற நாள் நம்ம செய்வோம். ஸோ பிரதமர் என்பது 400 என்பது குறைந்தபட்சமாக சொல்லியிருக்கின்றார். மக்களுடைய மனதை பிரதமர் அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. 2024 நாம் பார்ப்போம். மிகப்பெரிய வெற்றி பாரதிய ஜனதா கட்சிக்கு, தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு indian மக்கள், தமிழக மக்கள் அளிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள்.
சார், அமித்ஷா வந்து அதிமுகவுக்கு கூட்டணிக்கு வந்து நாங்கள் கதவை எப்பவுமே
டிஆர் பாலு உங்களோட
அவர் சொல்லவே இல்லைங்கண்ணா. நான் டெல்லியில் கிளாரிஃபை பண்ணங்கண்ணா, அவர் சொல்லவே இல்லை. அங்கே நீங்கள் அந்த கட்சிக்கு பதிலாக இன்னொரு கட்சி பேரை கேட்டாலும் அதே தான் சொல்லியிருப்பார். எங்களுடைய கதவுகள், இதைத்தான் நான் தொடர்ந்து தமிழ்நாட்டில் சொல்லிட்டு இருக்கேன், கதவும் ஜன்னலும் திறந்திருக்கிறது. குறிப்பாக ஏன்னா தேசிய ஜனநாயக கூட்டணி NDA, அது எங்களுடைய வீடு, நாங்கள் உருவாக்கியது. அதில் சகோதர சகோதரிகள் எல்லோரும் வர்றாங்க, அன்போடு அரவணைப்போடு வர்றாங்க. ஆனால் நாங்கள் வந்து எந்த கட்சியுமே இப்படி அப்படின்னு நாங்கள் சொல்லலாம், எல்லா கட்சிக்கும் பொதுவாகத்தான் சொல்லுகின்றோம். தேசிய ஜனநாயக கூட்டணியினுடைய கதவுகளும் ஜன்னலும் திறந்திருக்கிறது. காமன் பேட்டர்ன் என்ன? மோடி அவங்களை ஏற்றுக்கணும், எங்களுடைய விஷன் மேலே நம்பிக்கை இருக்கணும். ஆத்ம நிர்பார் பாரத்திலிருந்து நம்முடைய ஆட்சி எப்படி இருக்கோ அதை நோக்கி அவங்க அதை ஏற்றுக்கணும். Basic vision, individual difference of opinion இருந்தால் கூட அது பிரச்சனை இல்லைங்கண்ணா. அதனால் நான் டெல்லியில் பத்திரிகையாளர் சந்திப்பில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நான் பேசுகிறேன். ஒரு ஊடக நண்பர் ஒரு ஊடகத்துக்காக பேட்டி எடுக்கிறாங்க. அவங்க எடுக்கிற கான்டெக்ஸ்ட் வேற, அவர் பதில் சொல்லக்கூடிய கான்டெக்ஸ்ட் வேற. அதை பார்த்து ஒரு அரசியல் தலைவர் காலையில் கருத்து சொல்றாரு. அந்த கருத்தை கேட்டு பத்திரிகை நண்பர்கள் உங்க மேலே தவறு இல்லை, ஒரு அரசியல் தலைவர் கருத்து சொன்னே அதை போய் இன்னொரு அரசியல் தலைவர்கிட்ட கேட்குறீங்க, அவங்க கருத்து சொல்றாங்க. இது அனைத்துக்கும் நான் முற்றுப்புள்ளி பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை அலுவலகத்தில் நம்முடைய tamil சகோதர சகோதரிகள் பத்திரிகையாளர் அங்கேயே அழைத்து முற்றுப்புள்ளி வைத்து விட்டோம்.
சார், நேற்று டிஆர் பாலு வந்து என்ன சொல்லியிருக்காங்க, அண்ணாமலை வந்து நேற்று வந்து தலைவரானவர், நான் வந்து 65 வருஷமா அரசியல் இருக்கேன், அவரை பற்றி என்கிட்ட கேள்வி கேட்காதீங்க, அவருக்கு பதில் சொல்ற அளவுக்கு நான் தரம் தாழ்ந்து போனன்ற மாதிரி பேசியிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வந்துன்னு விநாச காலம் விபரீத புத்தி அப்படிம்பாங்க. ஒரு மனிதனுக்கு கெட்ட காலம் ஆரம்பிக்கும் பொழுது இது போன்ற பேச்சுக்கள் வாயிலிருந்து வரும். பாராளுமன்றத்தினுடைய அவையில் அன்ஃபிட்னு ஒருத்தரை சொல்றது, மோசமான வார்த்தைகளை பயன்படுத்துவது. இதற்கு முன்பு நம்முடைய சீஃப் செக்ரட்டரியை பார்த்துட்டு வந்தால் நாங்கள் தாழ்த்தப்பட்டவர்களான்னு கேட்டது. இந்த மாதிரி பல இடத்துல நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய ஜாதி வன்மம் வெளியே வருது. குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மூத்த தலைவர்களுடைய ஜாதி வன்மம், ஓசியா, மேடையில் இருக்கக்கூடியவங்களை பார்த்து நீ எஸ்சியா, இதெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர்கள் சாதாரணமாக பேசுகிறாங்க. அண்ணே, டிஆர் பாலு அவர்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அரசியல் வந்து சாமானிய மனிதர்களை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. நாங்கள் சாமானிய மனிதர்களுடைய எண்ண ஓட்டத்தை பிரதிபலிக்கிறோம், அவ்வளோதாங்கண்ணா. அவர் பதில் சொல்லலாம், பதில் சொல்லாமல் இருக்கலாம். எங்களுடைய 2G tape நீங்கள்லாம் ஒன்று ஒன்று ரிலீஸ் பண்ணுறதை நீங்கள் கேட்டே இருக்கிறீங்க. 5 ரிலீஸ் பண்ணியிருக்கோம், இன்னும் டிஆர் பாலனுக்கு 3 நாள் இருக்குது. கடைசி டேப் முடிச்சுட்டு நான் ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். அது வரைக்கும் நான் அதை பற்றி பேச போகிறது இல்லை. எந்த அளவுக்கு டிஆர் பாலு உள்ள விளையாண்டுருக்காருன்னு மட்டும் நீங்கள் பாருங்கள். சொன்னால் அவர் எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாதுங்கன்னா, இப்படி பேசிட்டு அப்படியே தப்பிச்சு போயிடலாம், அவர் பத்திரிகை நண்பர்கள் வந்து கேள்வியே கேட்க மாட்டேங்க. இது அனைத்துமே ஆணவத்தினுடைய உச்சம். மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவர் பையன், அவர் குடும்பம், 80 வயசு ஆகியும் இவங்களே கோலோச்சணும், யாருக்குமே விட்டு கொடுக்கக்கூடாது, பவர் அவ்வளோ முக்கியம், பாராளுமன்றத்தில் இவங்களே உட்காந்துக்கணும். ஆனால் வயசு வேற, அனுபவம் வேற, ஆற்றல் வேற, திறன் வேற, பக்குவம் வேற. ஆனால் டிஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு அப்படின்னு தப்பாக நினச்சிக்கிட்டாருன்னா, வயசுனால அவர் வந்து பெரிய ஒரு அரசியல் நினைச்சா தவறு. இந்தியாவினுடைய தேசிய பறவையாக மயில் வச்சிருக்கோம், காக்காயை வைக்கல. காக்கா நிறையா இருக்கிற காக்கா ஏன் காக்கா வைக்கலீங்கண்ணா? மயில் தான் வச்சிருக்கோம். தன்மை இருக்கு, அழகு இருக்குன்னு. காக்காவும் அற்புதமான பறவை தான், நான் தவறாக சொல்லிங்கண்ணா. ஆனால் டிஆர் பாலு அவர்கள் அவருக்கு வயசு இருக்கு, 50 ஆண்டுகள் இருக்கு, அதனால் அரசியல் எல்லாம் தெரியும், அவர் என்ன வேணாலும் பேசுவார். இதை அண்ணாமலையோ பாரதிய ஜனதா கட்சியோ கை கட்டி கேட்க வேண்டும் என்றால் அவர் இங்கே மிராஸ்தார் இல்லை, அவங்ககிட்ட வேலை பார்க்குற கொத்தடிமை கூட்டம் நாங்கள்ல. இனி வருகின்ற காலத்தில் டிஆர் பாலு அவர்களுக்கு தொடர்ந்து கடினமான கேள்விகள் இருக்கும். குறிப்பாக இந்த 2G part DMK part 3 files அந்த 9 டேப்பு முடிஞ்சதுக்கப்புறம் டிஆர் பாலு அரசியல் இருக்காரான்னு பார்க்கலாம்.
Thanks.